ஒரு கலெக்டர் இருந்தாராம். அந்த கலெக்டர் வந்து பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தாராம். மாப்பிள்ளை பார்த்த உடனே ஒருத்தன் வந்து இன்டர்வியூ வச்ச உடனே ஒருத்தன் வந்து சிக்கிட்டான். அவன் என்ன சொல்கிறான், பயங்கரமாக வந்து நான் இதை படிச்சிருக்கேன் அதை படிச்சிருக்கேன், அப்படியாக்கும் இப்படியாக்கும், இந்த புலமை இருக்குது அந்த புலமை இருக்குன்னா பயங்கரமாக கதை அளந்து விட்ட உடனே கலெக்டர் கிராஸ் செக் பண்ணாமல் அவனுக்கு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாரு. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ரிசப்ஷன் மேடை எல்லாம் ஊரில் இருக்க பெரிய மனுஷனாக வந்திருக்காங்க, தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ்லாம் வந்திருக்காங்க. வந்த உடனே எல்லாரும் எங்கள் மாப்பிள்ளை இவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்கிறீங்களே, 4 வார்த்தை பேச சொல்லுங்க அவர் அப்படின்னாங்களாம். மாப்பிள்ளை நீங்கள் வந்து எல்லாரும் ஆசைப்படுறாங்க, வந்து ஒரு 4 வார்த்தை பேசிட்டு போங்க மைக்கில் மேடையை வந்து அப்படின்னு. என்ன மாமா ரிசப்ஷன் முடிஞ்சுதா சாந்தி முகூர்த்தத்துக்கு போனோமான்னு இல்லாமல் இதெல்லாம் பேச சொல்கிறீங்களே மாமா நீங்கள், அதெல்லாம் வேணாம் மாமா நான் பேச மாட்டேன் அப்படின்னா. எங்கே பேசுறது, பேசுறது விஷயமே இல்லையே. அப்போது இல்லை நீங்கள் பேசிதான் ஆகணும், கலெக்டர் போட்டு ப்ரெஷர் பண்ணி ப்ரெஷர் பண்ணி டார்ச்சர் கொடுத்த உடனே சுற்றி இருக்கவங்களாம் ஓடி போய் ஓடி போய், ஐயா ஐயா நீங்கள் பேசுங்கய்யா, நீங்கள் ரொம்ப பெரிய ஆளையா, நீங்கள் பேசுறதை கேட்கறது நாங்களும் ஆர்வமாக இருக்கையா, எங்கள் வீட்டு மாப்பிள்ளையெல்லாம் ஏற்றி விட்ட உடனே இவன் நடுநடுங்கிக்கிட்டே போய் மேடையில் போயிட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த ரஜினி சொல்லுவார்ல,